விழாவை செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிற நீதிமணி அவர்களே, விழாவின் கதாநாயகன் கவிப்பித்தன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய பிரபு அவர்களே, அருமையானதொரு அறிமுக உரையை வழங்கியிருக்கிற நாராயணி கண்ணகி அவர்களே, தன் எழுத்தாலும் செயல்களாலும் இயங்கி வருகிற சமூகத்துக்கான பயன்படு காரணியாக பின்னோக்கமாக இருந்து செயல்பட்டு வருகிற ஆதவன் தீட்சண்யா அவர்களே, இலங்கையிலிருந்து வந்திருக்கிற கவிஞர் ரியாஸ் குரான் அவர்களே, தம்பி மண்குதிரை அவர்களே, ஹசீம் அவர்களே, ஸ்ருதி டிவி சுரேஷ் அவர்களே, என்னுடன் பாடிய சிற்பி அவர்களே, எனக்கு நினைவு பரிசை தந்து சென்றிருக்கிற சுஜாதா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். கவிப்பித்தனுடைய இந்த நாவலை குறித்து ஒரு சிறிய கட்டுரையை வாசித்து விடுகிறேன். எதன் பெயரால் எதை அழித்து யாருக்கான வளர்ச்சிகளை நிகழ்த்துகிறீர்கள் எம் முகவர்களே? நீவாநதி என்கிற பொன்னையாற்றில் வருகிற வெள்ளம் பாலாற்றில் கலந்து பின் வீணாக கடலில் கலந்து கொண்டிருந்த காலத்தில் வெள்ளைக்காரன் அதற்கு அணை கட்டி கால்வாய் வெட்டி நம் மன்னர்கள் போல் நீரை நிர்வாகம் செய்திருக்கிறான். அதனால் கொண்டக்குப்பம், குமணன்தாங்கல், அல்லிக்குளம், அம்மூர், ஏகாம்பரநல்லூர், லாலாப்பேட்டை, வானப்பாடி, செட்டித்தாங்கல், பெருங்காஞ்சி, சோழியன், சோளிங்கர் என நூற்றுக்கும் மேற்பட்ட ஏரிகளால் நிறைந்து வேலூர் மாவட்டமே நன்னீர் நிறைந்த பகுதியாக இருந்திருக்கிறது. கவிப்பித்தனின் நீவாநதி என்ற நாவலின் நாயகன் விவசாய வாழ்க்கை வாழும் சின்னசாமி ரெட்டியார். மின்சார விளக்கு இல்லாத ஒரு பைசா ரெண்டு பைசா அஞ்சு பைசா புழங்கிய காலத்தின் கிராமத்தில் வாழ்ந்தவர். ஊரின் நாட்டாமையான அவர் ஒரு விளைச்சலுக்கு முப்பது மூட்டை நெல் மகசூல் பார்த்தவர். ஒரு மரக்கால் குத்தினால் இரண்டு சேர் அரிசி தேறுகிற ரைஸ் மில் இல்லாத காலத்தில் தன் வாழ்வை துவக்கியவர். நெல் தவிர கேழ்வரகு, கம்பு, வேர்க்கடலை என பலவித பயிர்களை பயிரிட்டவர். வேர்க்கடலை போடும்போது ஊடு பயிராக சோளம், மொச்சை, காராமணி போடுபவர். இப்படி மண் சார்ந்த செம்மாந்த விவசாய வாழ்வை வாழும் விவசாயிக்கு நீர்தானே தெய்வம். அதனால் ஆற்றில் வெள்ளம் வருகிற ஒவ்வொரு முறையும் சின்னச்சாமி ரெட்டியார் இருப்பு கொள்ளாது கன்றை ஈன தவிக்கிற சினை பசுவினைப் போல தவியாய் தவிக்கிறார்.
தண்ணீர் சுழித்து ஓடி வரும்போது நெற்றியில் திருநீர் பூசிக்கொண்டு வள்ளிமலையை நோக்கி கைகளை உயர்த்தி முருகா முருகாவென கும்பிட்டு ஏரியெல்லாம் நிரம்பி வெள்ளாமைக்கு துணை நிற்க வேண்டும் என கன்னத்தில் போட்டுக் கொள்கிறார். ஆற்று தண்ணீர் தழும்ப ஓடி ஏரிகள் நிறைந்து வழிகின்றன. நிறைந்த ஏரிகள் குறித்து இப்படி ஒரு அழகான வர்ணனை வருகிறது நாவலில். ஏரி தண்ணீரால் தடதடத்து கொண்டிருந்தது. கீழ்மதகு, மேல்மதகு, கோடியூர் டிரான்ஸ்பாரம், சேரி, புளிய மரக்கரை எல்லாவற்றையும் தொட்டுக்கொண்டு விரிந்திருந்த தண்ணீர் காற்றின் விளையாட்டுக்கு ஏற்ப வரி வரியாய் ஓடி ஓடி கரையில் சலக் சலக்கென மென்மையாய் முட்டிக்கொண்டும் போன வேகத்தில் திரும்பிக் கொண்டும் இருந்தது. மாலையின் மிதமான சூரிய ஒளியில் தண்ணீரின் மேற்பரப்பில் துள்ளி குதிக்கும் கெண்டை மீன்கள், தண்ணீர் அலையலையாய் கரையை நோக்கி வருவதும் கரையோரம் அடுக்கி கட்டப்பட்டுள்ள கட்டுக்கற்களில் மோதி ஒரு சாண் உயரத்துக்கு எகிரி விழுவதும் பார்க்க பார்க்க அலுக்கவில்லை. ஏரியின் பரப்பினும் வழி வழியாய் வரி வரியாய் எழுந்த நீரலைகள் அவன் பாட்டி தெருவாசலில் அவித்த நெல்லை உணர்த்திய பின் கால்களால் கிளறிவிடும்போது தோன்றும் ஒரே சீரான மேடு பள்ளங்களைப் போல அத்தனை அழகாக இருந்தது. ஏரி மதகிலிருந்து கால்வாய் வழியாக வரும் தண்ணீரை விவசாயிகள், ஆசாரியார்கள், ரெட்டியார்கள், வன்னியர்கள், வண்ணார்கள், பறையர்கள் என பல சாதி மக்களும் ஒன்று சேர்ந்து அதை மடையடைத்து முறை வைத்து தத்தம் வயலுக்கு திருப்பி விடுகிறார்கள். பரபரப்பும் ஆவலுமாய் அவர்கள் பாடாய்ப்படுவதை பார்க்கையில் எனக்கு குறுந்தொகையின் நூற்றி முப்பத்தி ஓராவது பாடல் நினைவுக்கு வந்தது. அது ஓரேர் உழவனாரின் பாடல், அகப்பாடல்தான். ஆனாலும் அதில் நீருக்காய் விவசாயத்துக்காய் பரபரக்கும் ஒரு விவசாயியின் ஓமையை பயன்படுத்துகிறார் ஓரேர் உழவனார். அந்த பாடல்தான் அவருக்கு அந்த பெயரையும் தந்திருக்கிறது. ஆடமை புரையும் வனப்பின் பானைத்தோள் பேரமற் கண்ணி இருந்த ஊரே நெடுஞ்சான் ஆர் இடையதுவே நெஞ்சே ஈரம்பட்ட செவ்விப்பைம்புணத்து ஏறு ஓரேர் உழவன் போல பொருவிது பெற்றென்றால் பெருவிதுப்பு உற்றென்றால் நோகோ யானே. தலைவியை பிரிந்து பொருள் தேடச் சென்ற தலைவன் தன் பணியை முடித்து மீண்டும் முல்லை நிலம் வழியாக ஊர் திரும்புகிறான். பெய்த மழையின் ஈரம் காயும் முன் வயலை உழுதுவிட விரைந்து செல்லும் ஒரே ஏரையுடைய உழவனைப் போல தலைவியை காண அந்த தலைவன் உள்ளமும் விரைந்து சென்றது என்று சங்கப்புலவர் அந்த பாடலில் சொல்வது போல இந்த கிராமத்து மக்கள் பகலிரவு பாராது தங்கள் நெடுவயலுக்கு விரைந்து நீர் பாய்ச்சுகிறார்கள்.
நீர் நிறைந்தபின் மண் குழைந்து வயலெல்லாம் சேராகி விவசாயிகளின் கால்களை அது பொதுக் பொதுக்கென உள்வாங்குகிறது. எனது தந்தையாரோடு எங்கள் வயலுக்கு செல்லும்போது என் இளம் பிராயத்தில் நான் அனுபவித்த வாழ்வு இது. வேலஞ்செடியை உடைத்து பல் துலக்குவது, வெற்றிலை போடுவது, வீட்டு வாசலில் சாணி கரைத்து கோலம் போடுவதென இயற்கையோடு ஏய்ந்த வாழ்வு வாழும் அம்மக்களுக்கு சாராயமும் புகையிலையும் கூட தள்ளுபடி இல்லை. வீட்டு வாசலில் கிழக்கு பார்த்து நிற்க வைத்து வலதும் இடதுமாய் மிளகாயும் உப்பையும் உள்ளங்கையில் வைத்து மூடி ஆகிருதியை கையால் சுழற்றி திஷ்டி கழித்து கை நோ கை கையை நோக்கி தூ தூவென துப்ப வைத்து அதை அடுப்பில் போட அது படபடவென வெடிக்கையில் திருஷ்டி கழிந்தது என்று நம்பும் வெள்ளந்தி மனிதர்கள். கெட்ட வார்த்தைகள் சரளமாக புழங்கும் அவர்களிடம் சில விதிவிலக்கு மனிதர்களும் இருக்கிறார்கள். வண்ணார் அம்சாவை கெடுத்த ரெட்டி, ஆட்டை புணரும் ஆறுமுகம் என்று இவர்களும் இந்த நாவலில் வந்து போகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாய் நாவலில் வரும் பெரும்பாலோர் நீரின் மீதும் மண்ணின் மீதும் மட்டுமல்ல, ஆடு மாடு கோழி பறவை என பிற உயிர்கள் மீதெல்லாம் நேசங்கொண்டு திரிகிறார்கள். மாடு அசை போடுவதை இப்படி விவரிக்கிறார் கவிப்பித்தன். திருட்டுத்தனமாக விளைநிலங்களில் இறங்குகிற மாடுகள் அவசர அவசரமாக கண்ட மேனிக்கு பயிர்களை கடித்து வயிற்றுக்குள் தள்ளுகிறது. எந்த நேரத்தில் எவன் வந்து அடித்து விரட்டுவானோ என்ற பயத்தோடு கதிர்களையும் பயிர்களையும் புற்களையும் நாக்கை நீட்டி துழாவி சுழற்றி இழுத்து விழுங்குகிறது. நினைத்தது போலவே யாரேனும் ஒருவன் முதுகில் நான்கு விளாசு விளாசி விரட்டி அடித்த பின்னர் மரநிழலிலோ தொழுவத்திலோ வந்து படுத்து வாயில் நுரைதள்ள வயிற்றுக்குள் திணித்து வைத்ததை மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து நிதானமாக அசை போடும். வாயோரங்களில் உமிழ்நீர் நூல் நூலாய் வழிய கண்களில் நீர் திரையிட்டு மின்ன மிக நிதானமாக அசைபோடும். அதற்கு பின் மாடுகள் தொட்டியில் இருக்கும் நீரை புஸ் புஸ் என மூச்சை விட்டு உறிஞ்சுகின்றன. தொட்டி நீரை நீர் தொட்டி நீ தொட்டியில் நிறைந்த நீர் நிமிடத்தில் காலியாக அதன் அடியில் இருந்த பழஞ்சோறு, களி, கூழ் ஆகியவற்றை நாக்கால் துழாவி இழுத்து பின் அசை போடுகின்றன. மாடுகள் பற்றிய ஒரு அழகான சித்திரம் இது. அம்சா என்ற ஒரு பாத்திரம் வரப்பு ஓரங்களில் அடர்பச்சையும் வெளிர்பச்சையுமாய் இருக்கிற புற்கள் மேல் ஆசை கொண்டு அப்படியே அதை குனிந்து மாட்டை போல வாயால் புற்களை கரகரவென மென்று தின்று விடலாமா என்று ஆசை கொள்கிறாள். இதுபோன்று இந்த தலைமுறை கண்டிராத பல பல நுணுக்கமான காட்சி பதிவுகள். பிரச்சனையே இல்லையா இந்த நாவலில் என்று கேட்டால், இவ்வளவு செழிப்பும் இயல்பும் எளிமையாக இருக்கும் மனிதர்கள் இருந்த பரப்பில் பெரும் தொழிற்சாலைகள் கட்டவரும் வியாபாரிகளால் நிலங்கள் மெல்ல மெல்ல பறிபோகின்றன. பெல் நிறுவனம், இரும்பு நிறுவனங்கள், சிப்காட், தோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலைகள் போன்றவற்றுக்கு நிலமிருக்க வருபவர்கள் இனி உங்கள் வாழ்க்கை வானளவு உயரும் என்று வார்த்தைகளால் கோட்டை கட்டி மக்களை மயக்க பார்க்கிறார்கள். அதில் பலரும் மயங்கி தங்கள் வாழ்வையே பறிகொடுக்கிறார்கள். ஆனால் சிலர் எதிர்வாரம் எதிர்வாதம் செய்து பார்க்கிறார்கள்.
மனிதர்களின் உரிமை குரல் ஒலிக்கும் அந்த இடங்களிலெல்லாம் கவிப்பித்தனின் வசனங்கள் பட்டு தெரிக்கின்றன. தங்கத்தையே கட்டி கட்டியாக எடுத்து கொடுத்தா கூட ஒரு போட்டு நிலத்தை கூட இங்கே எடுக்க முடியாது போங்கடா என்று நிலங்களை அளக்க வரும் அதிகாரிகளிடம் சண்டைக்கு போகிறார்கள் லாலாப்பேட்டை ஊர்க்காரர்கள். நம்ம துண்டுற சோத்துல நம்ம சக்கார மண்ணை போட்டால் சம்சாரி இன்னாதாண்டா பண்ணுறது என்று முருக ரெட்டியாரிடம் கோபமாக சின்னசாமி ரெட்டியார் கேட்கிறார். அதற்கு முருக ரெட்டியார் நக்கலாக, ஓ துன்றது சோறோ துன்ற சோறோ துண்ணாத சோறோ, சக்காரு கேட்டால் கோணத்தை கூட அவுத்து கொடுத்துட்டு பேசாமல் வரணும், புரியுதா? இது முருக ரெட்டியார் குரலா அல்லது அவரது தொண்டைக்குள்ளிருந்து வரும் தேவராஜின் குரலா என்று தெரியவில்லை. இன்னொருவர் சொல்கிறார், பாவம் ஜனங்க வயிறார சோத்தை ஆக்கி போட்டு மனசார கூட படுத்து பிள்ளைங்களை பெற்று கொடுக்குற பொண்டாட்டியை திடுக்குன்னு எவனோ வந்து தூக்கிங்கன்னு போனால் எப்படி இருக்கும்? அப்படி தாண்டா இருக்கும் நிலத்தை விட்ட சம்சாரிங்க கதியெல்லாம் என்கிறார். வேப்ப மரம், புங்கை மரம், நுணா மரம், புளிய மரம், எட்டி மரம், கொன்றை அவிஞ்சி என்றும் ஆவாரஞ்செடி, பூந்துடைப்ப புதர்கள், கற்றாழை செடி என்றும் இயற்கையாய் பச்சை பசேலென சூழப்பட்ட பிரதேசத்தை எடுக்க வருபவர்கள் ஒரு சென்ட்டுக்கு ஐநூறு ரூபாய் விற்குகிற போது விற்று கொண்டிருக்கிற போது அதை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறார்கள். சர்க்காருக்கு கண்ணு தெரியலையா? ஐம்பது ரூபான்னு போட்டால் என்னங்க நியாயம் அது? இல்லை இன்னும் நஷ்ட ஈடு கொடுக்குறீங்க. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பது ரூபான்னா ஒரு ஏக்கராவுக்கு மிஞ்சுறது ஐயாயிரம் தானுங்களே. அதை வச்சு எத்தனை நாளைக்கு துண்ண முடியும்? உட்காந்து தின்னா ஆறு மாதத்துக்கு வருமா? அதுக்கு பிறகு புவா வீட்டுக்கு புவாவுக்கு யார் வீட்டில் போய் நிற்கிறது என்று கேட்கிறார்கள். அதற்கு அரசு அதிகாரி சொல்கிறார், நியாயமான கேள்விதான். சர்க்கார் சட்டப்படி இந்த ஏரியாவில் மூணு வருஷத்தில் எந்தெந்த சர்வே நம்பரில் என்னென்ன விலைக்கு விற்கப்பட்டதுன்னு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டு அதுபடி தான் தொகையை நிர்ணயம் செஞ்சுருக்கோம். அது கம்மியாக இருக்குன்னா அது எங்கே தப்பா? சென்ட் ஐநூறு ரூபான்னு இருக்கிறப்ப அந்த பத்திரத்தில் ஐம்பதுன்னு பதிஞ்சது யார்? உங்கள் சட்டப்படி கணக்கில் தான் எடுத்துக்க முடியும். சரி, பின்னாடி இப்படிலாம் வரும்னு எங்களுக்கு என்னையா தெரியும்? அதெல்லாம் இருக்கட்டும். என்ன சார் உங்கள் சட்டம்? இல்லாதவங்க நிலத்தை பிடுங்கி பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கம்பெனிக்கு கொடுக்கறது தான் உங்கள் சட்டமா? இங்கே பாருங்கள், கம்பெனிக்கு நிலம் கொடுத்தா அவங்கவுங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கும். படிக்காதவங்களுக்கு வாட்ச்மேன் வேலை கூட இங்கே இருக்குது. ஐயா, தலையை வெட்டி இப்படி இடுப்புக்கு கீழே ஒட்டியான தங்கத்தில் போட்டால் என்ன, தகரத்தில் போட்டால் என்ன? போங்க போங்க, போய் எங்கள் மண்ணையே பேத்து எடுத்துகிட்டு போங்க. பரம்பரை பரம்பரையாக இந்த மண்ணிலேயே பிறந்து வளர்ந்த எங்களை இந்த மண்ணிலேயே புதைச்சிட்டு போயிடுங்க. ஒரு பக்கம் நிலம் இப்படி பறிபோகையில் சமூக மாற்றங்களால் வீட்டுக்குள்ளும் பிரச்சனைகள். தவமாய் தவமிருந்த சின்னசாமி ரெட்டி பெற்ற ஆண் மகன் முருகவேலு படிக்க மறுக்கிறான். வயது வந்த பிறகு அவனது அக்காள் மகள் வள்ளிக்கு முருகவேல் மேல் ஆசை இருக்க அவனோ வண்ணார் வீட்டு பெண் அமுதாவை காதலிக்கிறான். அவளையே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். அந்த ஆசையின் லைப்பிலேயே தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது கவனம் பிசகி ஒரு விபத்தில் மிக இளம் வயதில் மாண்டும் போகிறான். உடைந்து நொறுங்குகிறார் சின்னச்சாமி. வீடே தலைகீழாகிறது.
நாவல் இவை தவிர வெவ்வேறு அறியப்படாத செய்திகளையெல்லாம் சொல்லி போகிறது. ஒரு சாண் நீளத்துக்கு இருக்கும் வெளிச்சு மீன்கள், ஜிலேபி மீன்கள், முட்டைக்குறவை, விரால், உளுவை மீன்கள், ஜப்பான் கண்டைகள், குல்லா கண்டைகள், இப்படி இதில் வரும் மீன்களை எல்லாம் இப்போது பார்க்கக்கூட முடியுமா என்று தெரியவில்லை. அதுபோல உணவு ரசித்து ரசித்து எழுதியிருக்கிறார். மாநகரத்து மனிதர்கள் அறிந்திராத உணவு வகைகள் நாவல் நடுக்க மணக்கின்றன. சில இடங்களில் நாவூற வைக்கின்றன. அந்த தாளித நெதி நெடிகூட மூக்கில் படுகிறது. பதமான வேக்காட்டில் வெந்த கையில் பிட்டு எடுத்தால் விரல்களில் ஒட்டாமல் வரும் களியை ஒரு நாள் கத்தரி வெண்டை போட்ட கருவாட்டு குழம்போடும், மறுநாள் முருங்கைக்காய் மொச்சை போட்டு வைத்த கருவாட்டு குழம்போடும், இன்னொரு நாள் காராமணி மொச்சை பயிறு சேர்த்த குழம்போடும் புரட்டி அம்மனிதர்கள் வாயில் போடுகிற போது நம் வாயிலும் வெண்ணெய் போல் அது வழுக்கி கொண்டு போகிறது. பழையதும் கருவாட்டு குழம்புமாய் அவர்கள் சாப்பிடும் இடங்கள் வரும்போது பேசாமல் இவை கிடைக்கும் இடங்களுக்கு புறப்பட்டு போங்க என தன் எழுத்தால் துரத்துகிறார் தேவராஜ். பத்தாததற்கு சிறுவர்கள் புறா முட்டையை திருடி எடுத்து வந்து சாணத்துக்குள் வைத்து உருண்டையாய் உருட்டி நெருப்பிலிட்டு சுட்டு சாணி வெந்து விரிசல் விடும்போது அதிலிருந்து முட்டையை எடுத்து ஆவி பறக்க சாப்பிடுகிறார்கள். நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு, நெய் மணக்கும் கத்தரிக்காய், நேத்தி வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா என்ற முள்ளும் மலரும் படப்பாடல் எனக்கு நினைவுக்கு வந்தது. இவற்றிற்கெல்லாம் மத்தியில் கடவுள் நம்பிக்கைக்கும் குறைவில்லை. தெருக்கூத்து தெருக்கூத்தில் விநாயகர் பாடல் பாடப்படுகிறது. மாசி மாத பஜனை நடக்கிறது. வெல்லம் போட்டு கிளறிய பச்சரிசி தழுவு பொங்கல், வேக வைத்த துவரை, காராமணி, மொச்சை சுண்டல் செய்து பூசணி இலைகளில் பிரசாத விநியோகம் நடக்கிறது. கோயில் விழாக்கள், மலைத்தேருக்கு கொடியேற்றியதும் கங்கையம்மன் அவதாரம், கர்ணமோட்சம், பாஞ்சாலி துகிலுரியும் பாரத கூத்து என வண்ண வண்ண விழா கோலங்களை தன் எழுத்தால் நம் கண்முன் நிறுத்துகிறார் கவிப்பித்தன். ஒரு கலாச்சார ஆவணமாக மாறி நிற்கிற இந்த நாவல் இயற்கை எழிலால் சூழப்பட்ட ஒரு கிராமம் எப்படி மனிதர்களது பேராசையால் கண்ணிரண்டையும் விற்று சித்திரமாங்க துடிக்கிற அறிவிலிகளால் நலிந்து போகிறது என்பதை மருகி கலங்கும் வண்ணம் சக்கரவாக ராகத்தில் தன் வாத்திய மொழி இசைத்து காட்டுகிறார் கவிப்பித்தன். பொய்த்து போன மழையால் அண்டை மாநிலமான ஆந்திரா செய்த துரோகத்தால் பணவெறிக்கும் அதிகாரத்துக்கும் மண்ணை, நீரை, மக்களை, ஏன் அவர்களது எதிர்கால சந்ததிகளையும் மறந்து கேவலமாக வாலாட்டி பிழைக்கும் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளால் நிலம் நீச்சோடு ஆடு மாடுகளோடு கம்பீரமாக நாட்டாமையாய் வாழ்ந்த மனிதர் தொழிற்சாலைகளுக்கு அதே ஊரில் நிலத்தை தந்துவிட்டு அந்த தொழிற்சாலைகள் வாசலில் செக்யூரிட்டி வேலைகளுக்காக வேலைக்காக தேடி தேடி அலைகிறார். பாலாற்றிலிருந்து உறிஞ்சி எடுத்து வந்த நல்ல தண்ணீரையெல்லாம் உபயோகித்த பின் அதை அமில நீராய் மாற்றி வெளித்தள்ளி மஞ்சையின் மண்ணை நஞ்சாக்கும் ஒரு தொழிற்சாலையில் கடைசியில் அவருக்கு ஒரு தோட்ட வேலை கிடைக்கிறது. நாட்டாமை என்ற கிரீடத்தை எல்லாம் கழற்றி வைத்துவிட்டு அறுபது வயசுக்கு மேல் தோட்ட வேலை செய்வது மட்டுமல்லாமல் ஓடும் பிள்ளை ஒடியாரும் பிள்ளையாக யார் என்ன வேலை சொன்னாலும் கேட்கிறார் அந்த சின்னசாமி ரெட்டியார். அவர் மனைவியோ மா ஊதுபத்தி இழைக்கிறாள். நாவலின் கடைசியில் இரும்பு பித்தளை பழைய சாமான்களுக்கு பட்டாணி வெங்காயம் என மிதிவண்டியில் கூவியவிட வரும் ஒரு வியாபாரியிடம் விவசாயத்துக்கு பயன்பட்ட மணல் செராவை இனி இது உதவாத பழைய சாமான் என்று எடைக்கு போடுகிறார். பின் பசிக்காக உள்ளே போய் கூழை குடிக்கையில் எடைக்கு போடப்பட்ட மணல் செராவால் கிடைத்த வெங்காயத்தை உரித்து நீட்டுகிறார் அவர் மனைவி. அப்போது வழிவது அவர் கண்களில் மட்டுமல்ல, அப்போது வழிகின்ற கண்ணீர் அவர் கண்களிலிருந்து மட்டுமல்ல. ஏதேதோ பொது பிரச்சனைகளெல்லாம் பேசப்படுகையில் தன் மாவட்டத்து மண்ணும் நீரும் நஞ்சாகி மனிதர்கள் வியாதி வெக்கையில் துடிதுடித்து செத்து கொண்டிருக்கிற அவலம்தான், அந்த கையறு நிலைதான் கவிப்பித்தனை இந்த நாவலை எழுத வைத்திருக்கிறது. ஒரு கலைஞனின் மிக மிக மேன்மையான வேலை இதுதான். எளிய மனிதர்கள்தான் எப்போதும் சகல வன்முறைக்கும் இலக்காகிறார்கள். கொடுமை என்னவெனில் அவர்கள் அறியாதவாறு அவர்களை அவர்களாகவே வதைத்து கொள்ள வைக்கிற தந்திரக்கலையில் வென்ற கலைஞர்களும் இதே மண்ணில்தான் இருக்கிறார்கள் என்பதை ஒரு மௌன கூக்குரல் மூலம் நம் முன் வைத்திருக்கும் கவி பித்தனுக்கு ஒரு லால் சலாம்.